வணக்கம் நேயர்களே, welcome to MAYILOSAI YouTube channel. நாம இன்னைக்கு பார்க்க போற தகவல் என்னன்னா, இந்த மனித இனத்திற்கு மட்டும் இல்லாம இந்த உலகிற்கும் முதலும் முன்னோடியும் தமிழன் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட தமிழினம் இந்த உலகிற்கு அளித்த ஒரு அருமருந்தாகிய ஒரு உணவு பழைய சோறு. அந்த பழைய சோறோட மகத்துவம் மிகவும் அரிது. அப்படிப்பட்ட அந்த பழைய சோறுடைய மகத்துவம், தன்மை, நன்மை மற்றும் அதனுடைய சிறப்புகளை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த உலகத்துல எல்லா நோய்க்குமே மருந்து இருக்கு. ஏன் இந்த உலகையே கட்டி போட்ட கொரோனா, அதுக்கு கூட தடுப்பூசி கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா இந்த குடல் அலர்ஜி நோய், பெருங்குடல் புண் போன்ற நோய்கள் எதனால வருதுன்னு இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல. ஆனா பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த குடல் அலர்ஜிக்கும் பெருங்குடல் புண்ணுக்கும் மருந்து கண்டுபிடித்த ஒரே இனம் இந்த தமிழினம் மட்டும்தான். ஆம், குடல் அலர்ஜி நோய், பெருங்குடல் புண் போன்ற நோய்களுக்கு சிறந்த மருந்தாக பழைய சோறு கருதப்படுகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. பழைய சோறுடைய தன்மை பற்றி தமிழக சுகாதாரத்துறை ஜனவரி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று ஆய்வு மேற்கொண்டது. தமிழகத்தில் பெரும்பான்மையாக பயன்படுத்தப்படும் உணவு தானியம் அரிசி. இதன் மூலம் கிடைக்கும் உணவு வயிற்றை நிரப்புவதற்கு மட்டுமல்லாமல் உடலுக்கு உரம் சேர்க்கும் சத்துக்கள் மிகுந்த உணவாக உள்ளது. அதோடு உடலுக்கு மிக மிக அவசியமான பழையது என்று சொல்லக்கூடிய பழைய சோறு மிகவும் அவசியமான ஒன்றாகும். தண்ணீர் ஊற்றப்பட்டு புளிக்க வைக்கப்பட்டு அந்த சோறு பழைய சோறு என்று அழைக்கப்படுகிறது. இது நமது மூதாதையர்களின் கண்டுபிடிப்பாகும். பழைய சோறு கிராமப்புறங்களில் அதிக அளவு உட்கொள்ளப்படுகிறது. இப்பொழுது இந்த பழைய சோறு நட்சத்திர ஹோட்டல்களிலும் விற்பனை செய்யப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் சென்னையில் பல இடங்களில் பழைய சோறு விற்கப்படுகிறது.
ஐபிடி என்ற குடல் அலர்ஜி நோய் பெருங்குடலில் வீக்கம் மற்றும் புண்களை ஏற்படுத்தும் நோய்களுக்கு காரணமாக உள்ளது. கடந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நோய் சென்னைக்கு புதிதாக இருந்தது. அப்போது மாதம் ஒன்றுக்கு ஒன்று அல்லது இரண்டு நோயாளிகள் மட்டுமே மருத்துவமனைக்கு வந்தனர். ஆனால் தற்போது சென்னை அரசு மருத்துவமனைகளுக்கு இரண்டு நாட்களுக்கு ஒரு நோயாளி வீதத்தில் வருகின்றனர். இவர்களில் பலர் குரோன் என்ற நாள்பட்ட கடுமையான குடல் அலர்ஜி நோயாலும் பெருங்குடல் புண் போன்ற நோயாளிகளாகவும் உள்ளனர். இந்த நோய்கள் அறுவை சிகிச்சை செய்யும் அளவிற்கு முற்றி விடுகின்றன. இந்தியாவில் குடல் அலர்ஜி நோய் ஒரு லட்சம் பேரில் நாற்பத்தைந்து பேருக்கு உள்ளது. இந்த நோயை தீர்க்க நோய் எதிர்ப்பு சக்திகளை குறைக்கும் ஸ்டெராய்டு மருந்துகளும் புற்றுநோய் எதிர்ப்பு மருந்துகளும் பயன்படுத்தப்படுகின்றன. இதற்கு சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் உள்ள இரையக குடலியவியல் துறையினர் பெரும்பாலும் அறுவை சிகிச்சை மேற்கொள்வதை தவிர்க்கின்றனர். அதற்கு பதிலாக மருத்துவர்கள் பழைய சோறு என்ற பழைய கஞ்சியை நோயாளிகளுக்கு பரிந்துரை செய்கிறார்கள். இது விரைவாக நோயாளிகளுக்கு தீர்வை அளிப்பதாக மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் குடல் அலர்ஜி நோய்க்கான சிகிச்சையை கண்டறிவதற்காக அறுநூறு நோயாளிகளுக்கு பழைய சோறு கொடுக்கும் ஆராய்ச்சியை தமிழக சுகாதாரத்துறை மேற்கொண்டுள்ளது. இதற்கு ரூபாய் இரண்டு புள்ளி எழுபது கோடி செலவிடப்படுகிறது. பழைய சோற்றுக்கு குடல் அலர்ஜியை குணமாக்கும் தன்மை உண்டு என்பதை அறிவியல் பூர்வமாக நிரூபிக்க தற்போது மூன்று ஆண்டுகள் ஆராய்ச்சியை கையில் எடுத்துள்ளதாகவும், அதற்கு மாநில வளர்ச்சிக்கான கொள்கை குழு நிதியுதவி வழங்குவதாகவும் மருத்துவ கல்வி இயக்குனர் ஆர் நாராயணபாபு கூறியுள்ளார். மனித குடல் பகுதியில் கோடிக்கணக்கான நல்ல பாக்டீரியாக்கள் உள்ளன. இவைதான் உணவு செரிமானத்திற்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் வலு சேர்க்கின்றன. நார்ச்சத்துக்கள், வைட்டமின் சத்துக்கள் நிறைந்த உணவுதான் பழைய சோறு. குடல் அலர்ஜி நோய் வருவதற்கான சரியான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. அது மரபணு வழியாகவும் வரலாம், நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும் நோய்கள் தீண்டுவதாலும் வரலாம் என்பது அது நமது மருத்துவ வட்டாரத்தின் நம்பிக்கையாக உள்ளது. மேலும் சுகாதாரமற்ற உணவு முறைகளாலும் அதிக மன அழுத்தத்தாலும் குடலில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களின் சமநிலை பாதிக்கப்பட்டு குடல் அலர்ஜி நோய் வருவதாகவும் மருத்துவ வட்டாரத்தில் கூறப்படுகிறது. பழைய சோற்றில் ஏராளமான நல்ல பாக்டீரியாக்கள் உள்ளன. எனவே குடலில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களின் சமநிலை பாதிக்கப்படும் பொழுது கஞ்சியை சாப்பிடுவதன் மூலம் நல்ல பாக்டீரியாக்களின் திறன், பழைய சோற்றை சாப்பிடுவதன் மூலம் நல்ல பாக்டீரியாக்களின் சமநிலை சீராக்கப்பட்டு குடல் அலர்ஜி நோய் குணப்படுத்தப்படுகிறது. பழைய சோற்றில் ஏராளமான நல்ல பாக்டீரியாக்கள் உள்ளன. எனவே குடலில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களின் சமநிலை பாதிக்கப்படும் பொழுது பழைய சோற்றை சாப்பிடுவதன் மூலம் நல்ல பாக்டீரியாக்கள் மீண்டும் உருவாக்கப்பட்டு குடல் அலர்ஜி நோய்கள் குணப்படுத்தப்படுகின்றன. இந்த ஆராய்ச்சிக்கு தீட்டப்படாத சம்பா அரிசி, பொன்னி அரிசி, இயற்கை உரத்தில் விளைந்த அரிசி வகைகள் பயன்படுத்தப்படுகின்றன. அவை புளிக்க வைக்கப்படுவதற்கு வீடுகள், மருத்துவமனைகள், கடலோர பகுதிகள் மிகவும் உகந்த இடங்களாக கருதப்படுகின்றன. தொடர் வயிற்றுப்போக்கு, இரத்தத்துடன் மலம் கழிவது, இரத்த சோகை, உடல் எடை குறைவது போன்றவை குடல் அலர்ஜி நோய்க்கு அறிகுறியாக கருதப்படுகிறது. இப்பெரும் அருமருந்தினை கண்டறிந்த நமது தமிழின முன்னோர்களின் கண்டுபிடிப்பை போற்றி அதன் பயனை அனைவரும் அடைய வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் கருப்பசாமி, கேமராமேன் ஸ்ரீதர். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.